சேலம். ஓ சூப்பர். சேலம் நல்ல ஊருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா நாங்க ஆ, எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு ஆள் இருக்காங்க சேலத்துல. அதனால நல்ல ஊர் கேள்விப்பட்டிருக்கோம். செப்பல் போடல.
மறந்துட்டேன்.
ஓகே. நாங்கள் சென்னை ஈசிஆர். ஆ அதான் கிளைமேட் ஒரு மாதிரி இருக்கு. ஒன்று மழை வரும் அல்லது பனி அதிகமாக பெய்யும். ம் ரெண்டுலேயும் ஒன்று அதிகமாக இருக்கும்.
மழை பெய்யுமா?
மழை பெய்யுதா இல்லாட்டிக்கு பனி அதிகமாக வருமோ தெரியல.
மழை பெய்யுமாவும் மழை பெய்யுது.
அதான் கிளைமேட்டு நேற்று நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு வானிலை வருங்க எப்படி இதா இருக்கு.
மோசமாக
ஒரு மாதிரி அந்த தெளிஞ்ச வானிலை இல்லை. ம். ஆமா நிஷா கிருஷ்ணமூர்த்தி, நாங்கள் சென்னை தான். ஆ, நந்தனம் வணக்கம். வணக்கம் சோதரா, நாங்கள் நல்லா இருக்கிறோம், சாப்பிட்டோம். வணக்கம் சங்கர். அம்மா தண்ணியில் கால் வைக்கிறோம். ம்ஹும். ஓ சென்னை ஈசிஆர்மா. E C R E C R. Loganathan Shanmugam, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். உங்களுக்கும் நன்றி. Okay, good night Nisha. Nisha good night. All right, okay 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 all right. எனக்கு குட் நைட் மாதிரி இருந்துச்சு டக்குன்னு பார்க்கும்போது. ரொம்ப நன்றி சண்முகம். அப்படியே லைக் போட்டு விடுங்க.
நிசா சாப்பிட்டீங்களா? பாருங்க. ஈசிஆர் மெயின் ரோட்ல ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்குது பாருங்க. ஃபைவ் மினிட்ஸ் தான் வாக்கிங். அதனால எங்களுக்கு எல்லாமே கேட்கும். எஸ், இரவு சாப்பாடு சாப்பிட்டு விட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சப்பாத்தி, மீல் மேக்கர் குருமா, அதாவது சோயா மீட் கறி. ம். ஓகே. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அப்படியே லைக் போட்டு போகலாம் தானே? Ghee rice. Okay okay okay.
ட்ரைனிங்லாம் போயிட்டோம்னா அவ்வளவுதான். எந்த
Okay.